அர்ஜுனன் கேட்கிறார், வேறொன்றிலும் நாட்டம் இல்லாமல் உங்களிடம் அன்பு கொண்ட எந்த பக்தர்கள் இவ்வாறு எப்பொழுதும் உங்களுடைய பஜனையிலும் தியானத்திலும் ஈடுபட்டு சகுணரூபனான பரமேசுவரனான உங்களை உயர்ந்த நிலையில் வழிபடுகிறார்களோ, மேலும் எவர்கள் அழிவற்ற சத்சித் ஆனந்தமயமான உருவமற்ற பிரம்மத்தையே உயர்ந்த நிலையில் வழிபடுகிறார்களோ, இவ்விரு வகையான உபாசகர்களிடையே யோகத்தை சிறந்த முறையில் அறிந்தவர்கள் யார்? ஸ்ரீபகவான் கூறுகிறார், என்னிடத்தில் மனத்தை ஒருமுகப்படுத்தி எப்பொழுதும் என்னை வழிபடுதலிலும் தியானம் செய்வதிலும் ஈடுபட்டுள்ள எந்த பக்த ஜனங்கள் சிறந்த சிரத்தையுடன் கூடியவர்களாக சகுணரூபத்தோடு கூடிய பரமேசுவரனான என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் யோகிகளிலேயே மேலானவர்கள் என்று என்னால் மதிக்கப்படுவர். ஆனால் எவர்கள் புலன்களின் தொகுதியை நன்கு அடக்கி மனம்புத்திகளுக்கு அப்பாற்பட்டதும் எங்கும் நிறைந்ததும் சொற்களால் விளக்க முடியாததுமான சொரூபமுடையது என்றும் என்றும் ஒரே விதமாக இருப்பது, நித்தியமானது, அசையாதது, இயக்கமற்றது, உருவமற்றது, அழிவற்றது, சத்சித் ஆனந்தமானது பிரம்மம் என்றெல்லாம் எப்பொழுதும் ஒன்றிய பாவனையோடு தியானம் செய்து உபாசிக்கிறார்களோ, எல்லா உயிரினங்களின் நன்மையிலேயே ஈடுபாடு கொண்டவர்களான எல்லாவற்றிலும் சமபாவனையுள்ள யோகிகளான அவர்களும் என்னையேதான் அடைகிறார்கள். சத்சித் ஆனந்தமயமான உருவமற்ற பிரம்மத்தில் மனத்தை ஈடுபடுத்தும் அந்த மனிதர்களுக்கு சாதனையில் உழைப்பு அதிகமாகும். ஏனெனில் உடலில் பற்றுள்ளவர்களால் உருவமற்ற பிரம்ம விஷயமான மார்க்கம் மிகுந்த சிரமத்துடன் அடையப்படுகிறது. ஆனால் என்னையே கதியாகக் கொண்ட எந்த பக்தர்கள் எல்லா கர்மங்களையும் என்னிடம் சமர்ப்பணம் செய்து சகுணமான பரமாத்மாவான என்னையே அனன்யமான பக்தியோகத்துடன் இடைவிடாது தியானம் செய்து கொண்டு உபாசிக்கிறார்களோ, அர்ஜுனா, இவ்விதம் என்னிடம் மனத்தை ஈடுபடுத்தியவர்களான பிரேம பக்தி செய்யும் அவர்களை நான் சீக்கிரமாகவே மரண வடிவான சம்சாரக் கடலிலிருந்து கரையேற்றுபவனாக ஆகிறேன். என்னிடமே மனத்தை நிலைநிறுத்து, என்னிடமே புத்தியை ஈடுபடுத்து, அதற்குப் பிறகு என்னிடமே வாழ்வாய். இதில் சிறிதும் ஐயமில்லை. அர்ஜுனா, ஒரு கால் மனத்தை என்னிடம் அசையாமல் நிறுத்தி வைப்பதற்கு முடியாவிட்டால் அப்போது பகவன் நாம கீர்த்தனம், இறைவன் திருநாமம் ஓதுதல் முதலிய பயிற்சி யோகத்தினால் என்னை அடைய விரும்பு. இவ்விதமான பயிற்சியில் கூட திறமையற்றவனாயிருந்தால் எனக்காகவே கடமைகளை ஆற்றுவது என்பதையே மேலான லட்சியமாகக் கொண்டு இரு. என் பொருட்டாகவே கடமைகளை ஆற்றிக்கொண்டே இருந்தாலும் என்னை அடைவது என்ற லட்சியத்தை அடைவாய். என்னை அடைவது என்ற யோகத்தைச் சார்ந்து நின்று அபியாச யோகத்தைக் கூடச் செய்வதற்கு திறமையற்றவனாயிருந்தால் அப்போது மனம், புத்தி முதலியவற்றை அடக்கி வெற்றி கண்டு செய்கின்ற எல்லா கர்மங்களின் பயன்களையும் துறந்துவிடு. உட்பொருள் அறியாமல் பகவானை அடையும் பொருட்டுச் செய்யும் சாஸ்திர பயிற்சியை விட சாஸ்திரங்கள் மூலம் கிடைக்கும் ஞானம் சிறந்தது. அந்த ஞானத்தைக் காட்டிலும் என் ஸ்வரூபத்தை தியானம் செய்வது சிறந்தது. தியானத்தைக் காட்டிலும் கர்மத்தின் பயனை துறப்பது சாலச் சிறந்தது.
ஏனெனில் தியாகத்தின் மூலம் உடனேயே கால இடைவெளியின்றி மேலான அமைதி உண்டாகிறது. எவன் எல்லா உயிரினங்களிடமும் வெறுப்பு இல்லாதவனோ, தன்னலம் இல்லாமல் எல்லோரிடமும் அன்பு கொண்டவனோ, காரணமின்றி இரக்கம் காட்டுபவனோ, மமகாரமற்றவனோ, அகங்காரமற்றவனோ, இன்பதுன்பங்கள் நேரும்போது நிலைமாறாது சமமாக இருப்பவனோ, பொறுக்கும் இயல்பை உடையவனோ, அதாவது குற்றம் செய்தவனுக்கும் அபயம் அளிப்பவனோ, யோகியோ, எப்பொழுதும் எல்லா விதங்களிலும் திருப்தி உள்ளவனோ, மனம் மற்றும் புலன்களோடு கூடிய உடலை தன்வசப்படுத்தியவனோ, மேலும் என் மீது திடமான நம்பிக்கை உடையவனோ, என்னிடத்தில் மனம், புத்தி இவற்றை அர்ப்பணம் செய்தவனோ, என்னுடைய அந்த பக்தன் எனக்கு பிரியமானவன். எவனிடமிருந்து எந்த ஜீவனும் பாதிப்பு அடைவது இல்லையோ, எவன் எந்த ஜீவன் மூலமும் பாதிப்படைய மாட்டானோ, மேலும் எவனொருவன் மகிழ்ச்சி, பொறாமை, பயம், பாதிப்பு முதலியவற்றிலிருந்து விடுபட்டவனோ, அந்த பக்தன் எனக்கு பிரியமானவன். எந்த மனிதன் எதையும் எதிர்பார்க்காத போதவோ, அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் உள்ளவனோ, பிறவி பயனை அறிந்தவனோ, பட்சபாதமற்றவனோ, துக்கங்களிலிருந்து விடுதலை பெற்றவனோ, செயல்களனைத்திலும் நான் செய்கிறேன் என்னும் அபிமானத்தை நீக்கியவனோ, அந்த என் பக்தன் எனக்கு பிரியமானவன். எவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, வெறுப்பது இல்லையோ, துயரப்படுவதில்லையோ, எதற்கும் ஆசைப்படுவது இல்லையோ, எவனொருவன் நல்லதும் தீயதுமான செயல்கள் அனைத்தையும் துறந்தவனோ, அந்த என்னிடம் பக்தி உள்ளவன் எனக்கு பிரியமானவன். எவன் பகைவனிடமும் நண்பனிடமும் மதிப்பிலும் அவமதிப்பிலும் சமபுத்தி உடையவனோ, அவ்விதமே தட்பவெப்பம் சுகதுக்கங்களாகிற இரட்டைகளில் சமபுத்தி உடையவனோ, மேலும் பற்றற்றவனோ, இககட்சியையும் புகழ்ச்சியையும் சமமாக மதிப்பவனோ, பகவானை எப்பொழுதும் சிந்தித்திருப்பவோனோ, மேலும் எந்த விதத்தில் உடலை பேணுதல் நடைபெற்றாலும் மகிழ்ச்சி கொள்பவனோ, வசிக்கும் இடத்தில் தனது என்ற பற்றற்றவனோ, நிலைத்த புத்தியுடையவனோ, பக்தியுள்ள அந்த மனிதன் எனக்கு பிரியமானவன். ஆனால் எவர்கள் என்னிடம் நம்பிக்கையோடு என்னையே மேலான கதியாகக் கொண்டு மேலே கூறப்பட்ட இந்த தர்மமே உருவான அமுதத்தை பயனை கருதாது அன்புடன் அனுஷ்டிக்கிறார்களோ, அந்த பக்தர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலாகிய ஸ்ரீமத் Bagavad Gita யில் பக்தி யோகம் என பெயர் படைத்த பன்னிரண்டாவது அத்தியாயம் நிறைவுற்றது.